என்ன ஃபரீனா எல்லாரையும் ஃபோன் பண்ணி கிரவுண்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு அவளே லேட்டாக வரா? ஆமாக்கா.
Hi friends.
Hi Fareena, என்ன எல்லாரையும் ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டு நீயே லேட்டாக வர?
அது ஒரு காரணமாக வா, நான் என்னன்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் நானே உட்காந்துக்கிறேன். அது என்னன்னா, நான் புதுசா ஸ்டேஷனரி வாங்கினேன்னா சரி உங்ககிட்ட வந்து காமிக்கலான்னு வந்தேன்.
ஓ அப்படியாக்கா, என்ன ஸ்டேஷ்னரி காமிங்க?
காமிக்கிறேன், வெயிட் பண்ணு. ஃபர்ஸ்ட் பென்னு பார்க்கலாம். இது ஆக்சுவலி ஒரு மர்மைட் பென்னு, செம்மையா இருக்குதுல்ல. இது சூப்பரா, இது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதான் பிங்க் வித் ஒயிட்டு பென்னு. இப்படி பால் தான் இது. இப்படி திருப்பினா வருது. பிங்க் நிப்பு வந்துருச்சா? திரும்ப இப்படி மூடிக்கலாம். இப்போ திறந்துட்டேன், எழுதலாம். அப்புறம் இப்படி வச்சு இது பண்ணிட்டா உள்ள போயிடுது, காணுப்ப. ஓகே, இந்த பென் ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும் எழுதுறதுக்கு. வாயிலே வர மாட்டேங்குதுப்பா, என்னடா இது? சரி, இது வந்து ஒரு யூனிகார்ன் மல்டி டாஸ்க் பென்னு. <laughs> சூப்பராக இருக்குதுல்ல? பார்க்கறதுக்கே சூப்பரா கியூட்டா இருக்குது. மேலே யூனிகார்ன். என்னடா இப்பதான் கொசுலாம் வரும். ச்சே, சூப்பரா இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இது ஆக்சுவலி ஒரு ஸ்பெஷாலிட்டி பென். நான் என்னதுன்னு காமிக்கிறேன். இப்போ வந்து ஃபோன் எடுத்துக்கிட்டேன். நான் ஃபோனை ஆன் பண்ணிடலாமா? ஐயோ, ஆன் ஆக மாட்டேங்குது. இப்போதான் ஆன் ஆயிடுச்சு. இப்போ பாரு, இந்த நான் இதை எடுத்து நான் இப்போ இந்த பென் இருக்குதுல, இந்த சாஃப்டா இருக்குதுல இந்த இடம், இந்த இடத்த இப்போ நான் வந்து செம்ம இருக்குதுல. இது சூப்பராக க்யூட்டாக இருக்குது. இது இது ஒன்றுனா வந்துக்கலாம், இப்படி போகலாம், இப்படி வரலாம். எனக்கு ரொம்ப பிடிச்ச கேம் சப்வே சர்ஃபர்ஸ்ல நான் ஆர்டர் பண்ணி வச்சுப்பேன். எங்க அண்ணாது இந்த ரெண்டு கேமும் சூப்பராக இருக்குல்ல? ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. இப்படி போயிட்டு இப்படி வரலாம். இந்த ஸ்பெஷாலிட்டி இருக்குது இதுல. ஓகே, ஃபோனை வச்சிடலாம். இந்த பெண்ணில் இந்த ஸ்பெஷாலிட்டி இருக்கு, அதனால இந்த பென் நான் எங்கள் அம்மா கிட்ட கேட்டு வாங்கினேன். நான் ஃபிஃப்த்து போகிறேன்ல, அதனால எனக்கு இந்த பென். இது சூப்பரான செட், இது செம்மையா இருக்கும், க்யூட்டான செட் இது. பிரிக்கலாமா? ஐயோ, அம்மா, எனக்கு ஸ்ட்ரென்த்தே இல்லை. ச்சே.
இங்க வந்து ஓட்டை. ஐயோ, டஸ்ட்லாம் போட்டால் திட்டுவாங்க. இதை எடுத்துன்னு போய் டஸ்ட்பின்ல போட்டுடலாம். ஐயோ, ஒன்று ரொம்ப கஷ்டமா இருக்குது இது திறக்கிறதுக்கு. எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணிப்பேன் நான். இதை பாரு, இது ஹைலைட்டர். இது கியூட்டா இருக்கு. இந்த ஹைலைட்டர், ஹைலைட்டர் நினச்சா ஒயிட்னர். செம்மையா இருக்குதுல. இது டிஃப்ரெண்டா இருக்குது பாரு. ஒயிட்னர் இது சூப்பரா இருக்குதுல்ல? இது நான் இதெல்லாம் யூஸ் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இது என்னன்னு உங்களுக்கு யூஸ் பண்ணி காமிக்கலாம். நான் அப்பவே நான் ஒரு கியூட்டா யூனிகார்ன் டைரி கொண்டு வந்துட்டேன். இது அந்த யூனிகார்ன் டைரி. வாங்க, இதை பண்ணி பார்க்கலாமா? இந்த ஒயிட்னரை தந்துடலாம். இங்க வந்து ஒரு பன்னி போட்டிருக்கிறாங்க. வந்து இதை இப்படி வச்சு யூஸ் பண்ணோம். சூப்பராக இருக்குல்ல? இப்போ நான் இந்த பென் எடுத்து இதை எழுத போகிறேன். இப்போ இதை எழுதிட்டு இந்த ஒயிட்னர் வச்சு இது பண்ணிடலாம். என்னடா இது வர வந்துட்டது? இப்போ வந்து நான் வந்து எழுதுறேன். கியூட்டுன்னு எழுதிட்டேன்னா, இப்போ நான் வந்து இதை சூப்பராக வச்சு எழுதிடுவேன், அழிச்சிடுவேன். எனக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம். நான் ஃபிஃப்த்து போகிறேன்ல, இதான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு இந்த மாதிரி அழைக்கிறதுனால எனக்கு வரவே இல்லை. சரி, இதை வச்சிடுறேன். இதை சம்மர் தானா? கையில் வருமோ? கையில் வச்சா எங்கள் அம்மா அடிக்கக்கூடாதுன்னாங்க. ஓகே, இதை மூடி போட்டு வச்சிடலாம்.
புதுசா, அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப டைட்டா இருக்குது இது. கியூட்டா இருக்குது. இது பன்னி போட்டு பிங்க் கலர்லயே. நெக்ஸ்ட் வந்து let pencil கொடுத்துருக்காங்க இதுல, அதே பிங்க். என்னடா இது பென்னா லெட் பென்சிலா? என்னடா இது ஒண்ணுமே புரியல. இது ஒர்க் ஆக மாட்டேது. அச்சோ, என்னது இதுன்னு தெரியலையே. பென்னுப்பா இது, பென்னு சூப்பரா இருக்குது இந்த பென்னு. இது ஒர்க் ஆக மாட்டேது. இப்படி பிடிச்சின்னு தான் பண்ணோம் போல இருக்குது. நான் கூட இது பென்சில் நினச்சி பார்த்தேன். இது வரவே மாட்டேங்குது. ஏன் தான் இது இந்த மாதிரி ஆச்சு? எல்லாமே சூப்பராக இருந்தது, ஏன் தான் இப்படி வந்தது? இதுதான் இருக்கிறதுல கியூட்டான பெஸ்டான திங். இப்போ நான் திறந்துட்டேன். சரி, இது இங்க ஒரு கேப் கொடுத்துருக்காங்க. இது பேர் ஆக்சுவலி வந்து கரெக்ஷன் டேப்பு. இப்போ நான் வந்து பெண்ணை எடுத்துட்டு இப்போ என்ன பேர் எழுதலாம்? சோஃபியா பேர் எழுதலாமா? அப்பா கை கீழே வச்சு எழுதலாமா? எழுதியாச்சு. இப்போ இங்க சோஃபியான்னு எழுதியிருக்கேன்ல. இப்போ நான் என்னோட கரெக்ஷன் டேப் எடுத்து கேப் அவுத்துட்டு, இதுலயுமே பண்ணி போட்டிருக்காங்க. கேப் அவுத்துட்டு இதை வச்சு பண்ணிட்டா வந்துருச்சு. பத்தியா? என்ன டக்கு டக்குன்னு பண்ணிடணும். இந்த பார், நான் ரொம்ப நேரம் கழிச்சு பண்ண தட்டு இந்த மாதிரி. அது ஒயிட்னரை விட இதை பெஸ்ட்டு. இதை பாரு, இங்க கிறுக்கி இருக்குன்னா என்னடா இது இப்போ வர மாட்டேது. ஆக்சுவலி வந்து இதை யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். டேப் மாதிரி கூட இதை பிச்சுக்கலாம் வேணும். இந்த பாரு, இப்போ நான் வந்து வந்துடுச்சு. சூப்பராக இருக்குது, க்யூட்டாக இது எல்லாமே. எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, ஏன்னா இது பிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு. Oh my God, தூசி தூசியாக வந்து நிற்குது. இது இப்படி நம்ம டைட்டாக இருக்குது. இது க்யூட்டாக இருக்குது. இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதுவும் இல்லாமல் இந்த ஹைலைட்டர் நினச்சி பார்த்தா இது ஆக்சுவலி ஒரு ஒயிட்னர். அம்மா பாரு, ஒயிட்னர் இது ஆக்சுவலி.
ஆனா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இது எல்லாமே கியூட்டா இருக்குதுல. Okay, bye friends.